சபரிமலையை பத்தி தாங்க இந்த பதிவுங்க. சபரிமலைக்கு வர்ற ஐயப்ப பக்தர்கள் எல்லாருமே 4 சக்கர வாகனங்களை தான் வரும். நம்ம அப்படி 4 சக்கர வாகனங்கள்ல வரும்போது 4 சக்கர வாகனங்கள் பார்த்தீங்கன்னா வாழைக்குலை, இளநீர் குலை எல்லாவற்றையும் நம்ம கட்டி அலங்கரிச்சுட்டு வரோம். அப்படி அலங்கரிச்சு வரும்போது கேரளாவில் சபரிமலையோட ரோடுகள் எல்லாமே வந்து காணப்படும். நம்ம மற்றும் அதிக சத்தத்துடன் வந்து ஒலிபெருக்கிய கட்டிக்கிட்டு வர்றதுனால எதிரே வரும் வாகனங்களுக்கு மிகவும் இடையூறா இருக்கிறதுனால விபத்துகள் அதிகமா ஏற்படுது. அப்படிங்கிறதுக்காக நம்ம கேரளாவுடைய மோட்டார் வாகனத்துறை என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொன்னா, நம்ம இப்படி இந்த மாதிரி செயல்களை ஈடுபட்டோம் அப்படின்னு சொன்னா 5000 ரூபாய் அபராதம் விதிக்கிறாங்க. அவங்களுடைய 4 சக்கர வாகனங்களை அலங்கரிச்சுக்கிட்டு வர வேண்டாம் அப்படின்னு மற்றும் ஒலிபெருக்கிய கட்டிக்கிட்டு வர வேணாம்னு கேரளா வாகனத்துறை வந்து அறிவிப்பு எழுத கொடுத்திருக்காங்க. அதனால தமிழகம் மற்றும் பிற மாநிலங்களிலிருந்து வரும் 4 சக்கர வாகனங்களை வர்றவங்க கண்டிப்பா இந்த மாதிரியான செயல்களை ஈடுபட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டார் வாகனத்துறை கேரளாவுடைய டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் வந்து கேட்டுக்கொள்கிறாங்க. அப்படியும் அதையும் மீறி வந்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா 5000 ரூபாய் அபராதம் விதிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க.